மக்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களை எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். மக்களே, கர்த்தருடைய வார்த்தை ஒரு வார்த்தை வாசிக்கிறேன். தேவனே, என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும். சங்கீதம் 61:1 தேவனே என் கூப்பிடுதலை, நம்ம கூப்பிடும் போது கேட்டு என் விண்ணப்பத்தை கவனித்தலும் கவனியும். தேவனை நம்ம கூப்பிடும் போது நம்ம கூப்பிட்டு அவருக்கு என்ன பண்ணுறோம், அவர் இடத்துல நம்மளுடைய விண்ணப்பத்தை சொல்கிறோம். மக்களே, கஷ்டம், கண்ணீர், துன்பம், வியாதி, வறுமைகள், பஞ்சம், பசி, பட்னி, ஏதோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது இல்லையா நம்மளுக்கு. நமக்கு கூட வாழ்க்கையில் ஏதேதோ நடக்குது. அதுக்கெல்லாம் தேவனை நம்ம கூப்பிட்டு அவர் இடத்துல நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது நம்ம விண்ணப்பத்தை கேட்டு ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் தருது ஒரே ஒரு தெய்வம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மக்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்க. அவரிடத்துல உங்கள் விண்ணப்பத்தை வைங்க. காலையில் எழுந்துச்சி ஜெபிச்சு துதிச்சு அவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இப்படி இருக்குது, கல்யாண விஷயமா, பிள்ளைக்கு படிப்பு விஷயமா, பணம் கட்டுறது, காலேஜ் ஃபீஸா, ஸ்கூல் ஃபீஸா, பலவீனமா, என்ன தேவை, உங்கள் ஆசீர்வாதமா, உங்களுக்கு என்ன தேவை, கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணுங்க, முறையிடுங்க. அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு ஆம் என்று ஆமேன் என்று பதில் தர ஒரே ஒரு தெய்வம். மக்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமேன்.